தேவனுடைய பிரசன்ஸ் ஒரு நல்ல தேவ பிள்ளைக்கு, நல்ல ஜெபிக்கிற தேவ பிள்ளைக்கு ஒரு நாள் ஜெபிக்காவிட்டால் அவனுடைய மகிமை குறைஞ்சதை அவனால் உணர முடியும். அடுத்த நாள் தேவ சமூகத்துக்கு போகும்போது அவன் எதையோ இழந்ததை அவனால் உணர முடியும். நீ தேவ சமூகத்துக்கு போகும்போது மகிமை குறைஞ்சதையோ அல்லது இல்லாததையோ நீ உணரவே இல்லைன்னா உனக்கு மகிமை போனது தெரியவே இல்லைன்னு அர்த்தம். நான் சொல்றது நல்ல ஆவியில நிறைந்து டெய்லி தேவ சமூகத்தில் இருக்கிறவர்களுக்கு தெரியும். யோசிச்சு பாருங்க, தேவன் நம்ம மத்தியில உலாவி கொண்டிருக்கிறாருன்னா, வீட்டில் ஒருத்தர் இருக்கிறாங்கன்னா அவங்க இருக்கிற வரைக்கும் அந்த ஆள் வீட்டில் இருக்கிறது ஒரு பெரிய பொருட்டாக நம்ம நினைக்க மாட்டோம். அவர் நம்ம வீட்டில் இருக்கிறார். ஆனால் ஒருவேளை அந்த ஆள் வீட்டில் இல்லை, அவர் இருந்த அந்த இடத்துல அந்த கட்டிலை நம்ம எடுத்துட்டோம்னா அந்த வீடு எப்படி தோணும்? அந்த இடத்துல ஒரு வெறுமை தெரியும், அந்த இடத்துல ஒரு கேப் தெரியும், ஐயோ இங்கே ஒரு படுத்திருப்பாரேன்னு ஒரு எண்ணம் வரும். இதே மாதிரி ஆவியில தோணும். உங்களுக்குள்ள தேவ ஆவியானவர் உலாவிக்கொண்டே இருந்து ஒரு நாள் உங்களை விட்டு வெளியே போனா, ஒரு நாள் போனால் கூட உங்களுக்கு தெரியும். அந்த மகிமை குறைந்தாலும் தெரியும். தெரியணும். அப்படி தெரிந்தால்தான் நீங்கள் தேவனோடு கூட உலாவினீர்கள் என்று அர்த்தம். தேவ மகிமை உங்களுக்குள்ள இருந்துச்சுன்னு அர்த்தம். இன்னைக்கு நிறைய பேருக்கு தெரியும். பாருங்க, பத்சேபா இடத்துல பாவம் செய்த உடனே தாவீது கேட்கிற ஒரே காரியம், உம்முடைய பரிசுத்த ஆவியை என்னை விட்டு எடுத்துக்கொள்ளாதேயும். ஏன் அது போனது அவனுக்கு தெரியுது. ஐயோ ஏதோ மிஸ் ஆகுது, என்னை விட்டு மகிமை போகுதே, ஒரு பிரசன்ஸ் குறையுதே. ஒரு ஊழியக்காரனுக்கு மேலே ஏறி நின்று பேசும் பொழுது அந்த ஃப்ளோலையே தெரியும் ஆவியானவர் அவங்க கூட இருந்து பேசுறாரா இல்லையான்னு சொல்லி. ஒரு வசனம் கொடுக்கும் போதே தெரியும். அல்லது உன் கூட தேவன் இல்லை, நீ கண்டபடி பேசிக்கிட்டே இருக்க, உனக்கு அது ரொட்டீன் ஆயிடுச்சுன்னா உனக்கு அதை பற்றினதான ஒரு எண்ணமே இருக்காது. பாத்திரம் சவுண்டு போடுற மாதிரி தான் இருக்கும் மேலே ஏறி நின்று பேசுறது. ஆனால் தேவ ஆவியில நிறைந்து நீ பேசும்பொழுது ஒரு மகிமை வெளிப்படும். அது பேசுகிறவனுக்கு தெரியும், கேட்கிறவனுக்கு தெரியும். அவ்வளோ பரிசேயர் சதுசேயர் பேசும்போது கொழுந்து விட்டு எரியாத இருதயம் இயேசு பேசும்போது அவர்களுக்கு எரிகிறது. அவன் சொல்றான், நீங்க பேசும்போது ஒரு டிஃபரன்ஸ் இருக்குது, உங்களுடைய பேச்சு ஈர்க்கிறது. இங்கே செய்தி கேட்டுட்டு அடுத்த மெசேஜுக்கு அவன் நடந்தே அந்த பக்கம் வந்துடுறான். காரணம், அந்த மகிமை அவனை இழுக்கும். அதுதான் டிஃபரன்ஸ் தெரியும். இஸ்ரவேலை விட்டு மகிமை போயிற்று. இன்னைக்கு நிறைய பேர் விட்டு தேவனுடைய பிரசன்ஸ் குறைஞ்சிருக்குது. தேவனுடைய பெட்டி ஆசாரிப்பு கூடாரத்துக்குள்ள இருக்கணும், தேவன் ஆலயத்துக்குள்ள இருக்கணும், தேவ ஆவியானவர் உனக்குள்ளும் எனக்குள்ளும் இருக்கணும். அந்த மகிமை இருந்தால்தான் நமக்கு மரியாதை. இன்னைக்கு நமக்கு அந்த மகிமை குறைஞ்சு போனது தெரியல. இது ஏதோ இன்னைக்கு நேற்று நடந்த சம்பவம் இல்லை. கர்த்தர் பெட்டியை பிடிச்சி பெலிஸ்தியர்கிட்ட கொடுத்ததுக்கு காரணம் இன்னைக்கு நேற்று கொடுத்த காரணம் இல்லை.
இது கொஞ்சம் கொஞ்சமாக நடக்கிற ப்ராசஸ். எப்பவுமே தெரிஞ்சுக்கோங்க, ஆவிக்குரிய வீழ்ச்சி என்பது ஒரு நாளில் நடக்காது. ஒரு பாவம் என்பது ஒரே நாளில் நடக்காது. அது உங்களுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமாக கிரியை செய்து கொண்டே இருக்கும். ஒரு நாள் அந்த கிரியைக்கு தக்கதான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் அப்பதான் அந்த பாவம் செய்வீங்க. நீங்கள் என்ன செய்வீங்கன்னா, அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் திடீர்னு அந்த பாவம் செஞ்சுட்டேன், திடீர்னு அதுக்குள்ள நான் கெட்ட வார்த்தை பேசிட்டேன். கெட்ட வார்த்தை நீங்கள் திடீர்னு பேசலை, அது உங்களுக்குள்ள இருந்துச்சு. உங்களுக்குள் இல்லாத வார்த்தை எப்படி வெளியே வரும்? அது உங்களுக்குள்ள இருந்துச்சு, ஒரு நாள் வெளிப்பட்டது. பாவம் உங்களுக்குள் கிரியை செய்து கொண்டே இருக்கும், ஒரு நாள் அது வெளிப்படும். அப்ப இந்த வெளிப்படுறனால தான் நம்ம பார்க்கிறோமே ஒழிய கிரியை செய்யறனால பார்க்கறது இல்லை. அதே மாதிரி பெட்டி இன்னைக்கு பிடிக்கப்பட்டு போச்சுன்னு அவ சொல்றா. ஆனா அதுக்கு முன்னாடியே எத்தனையோ வருஷம் வசனம் சொல்லுது, அவன் வந்து இஸ்ரவேலை நியாயம் விசாரித்த நாட்களை பத்தி நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா 40 வருஷம் நியாயம் விசாரித்தான். 18வது வருஷத்துல இருக்கு, 4:18. ஏலி அவன் பிடரி முறிந்து செத்து போனான். அவன் இஸ்ரவேலை 40 வருஷம் நியாயம் விசாரித்தான். அந்த 40 வருஷமும் கொஞ்சம் கொஞ்சமா மகிமை இஸ்ரவேலை விட்டு போய்கிட்டே இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமா பார்ட் பார்ட்டா போகுது. ஆனா ஏலிக்கு அது தெரியவே இல்லை. சில நேரத்தில் கர்த்தர் உணர்த்துறாரு, ஏலியை கூப்பிட்டு சொல்றாரு, நீ வந்து உன் பிள்ளைகிட்ட நடத்துறது சரியில்லை, உன் பிள்ளைங்க நடக்கிறது சரியில்லை, அவங்க ஆசாரிப்பு கூடார வாசல்ல செய்யறது சரியில்லை. ஆனால் ஏலிக்கு அதை பத்தின எந்த விதமான கவலையும் இல்லை, உணர்வே கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா. இன்னைக்கு அப்படித்தான். நாங்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட புதிதில் 18வது வயதில் ஏற்றுக்கொண்டோம். நாங்கள் ஒரு குரூப்பாக ஏற்றுக்கொண்டோம். நாங்கள் வாலிபர்கள் 4-5 பேர். அந்த வாலிப நாட்களில் ஒரு சின்ன பாவம் வந்த உடனே எங்களுக்குள்ள ஒரு ஒரு விதமான உணர்வு வரும். அதுக்கப்புறம் தேவ சமூகத்துக்கு போகிறதுக்கு பயம் வரும். நன்றாக ஞாபகம் இருக்குது, நாங்கள்லாம் கதறி அழுது ஜெபம் பண்ணதெல்லாம் இருக்குது. காலேஜுக்கு போயிட்டு வரும்போது சில கண்களின் வீழ்ச்சி இருக்கும், கண்களின் இச்சை இருக்கும், வாலிப பிராயம் வீழ்ச்சி அடையும் போது அன்னைக்கு சாயங்காலம் ஜெபத்தில் நாங்கள் கூடி வருவோம். டெய்லி 4 பேர் சேர்ந்து ஜெபம் பண்ணுற காலம் அது. கூடி வந்து ஜெபிக்கும் போது கதறி அழுததெல்லாம் இருக்குது, சட்டையை கிழிச்சுக்கிட்ட காலம்லாம் இருக்கு. ஆனால் இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஒரு ஜோக்கு தானே, ஒரு சினிமா பாட்டு தானே அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமா நம்ம விளையாட்டா பார்க்கறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா மகிமை விட்டு நம்ம தூரம் போய்கிட்டே இருக்கிறோம்னு அர்த்தம். ஒரு நாள் நீ உட்காந்து முழு சினிமாவை பார்ப்ப, உனக்கு தேவ பிரசன்ஸை விட்டு நீ பார்த்துக்கிட்டு இருக்கின்ற எண்ணமே உனக்கு இருக்காது. ஒரு நாள் உட்காந்து நீ முழுசா எதையாவது ஒரு பாவத்தை பார்த்துக்கிட்டு இருப்ப, ஆனால் நீ பாவத்தை பார்க்கறங்கிற உணர்வே இருக்காது. காரணம், நீ அதை விட்டு வந்து ரொம்ப நாள் ஆச்சு. ஏதோ இன்னைக்கு நேத்து வரல, ஏதோ இன்னைக்கு நேத்து வீழ்ச்சி அல்ல. அது கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா யாரோ அனுப்பின ஒரு வாட்ஸ்அப்பு, யாரோ அனுப்பின ஒரு ஃபேஸ்புக்கு, அதில் வந்த ஒரு 2 வீடியோ, அதுக்கப்புறம் அதே மாதிரி வீடியோவை நீ போய் தேடி பார்க்க, அப்படியே ஒன்று ஒன்றா பார்க்க பார்க்க ஒரு நாள் அப்படியே கொஞ்சம் பெரிய அரை மணி நேரம் 1 மணி நேரம் படம் பார்க்க, அப்புறம் 2 மணி நேரம் படம் பார்க்க. நான் சொல்ற ஒரு உதாரணம். இதே மாதிரி தான் எல்லா பாவமும்.
வீழ்ச்சி ஒரு நாளில் வராது. 40 வருஷ வீழ்ச்சி ஏலிக்கு. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஒரு நாள் வந்தது, மொத்தம் போச்சு. இஸ்ரவேலை விட்டு மகிமை போய்விட்டது. சவுலினுடைய வீழ்ச்சி என்னைக்கு ஆரம்பிச்சிச்சு? சவுல் 40 வருஷம் ராஜ்யபாரம் பண்ணினான்னு வசனம் சொல்லுது. ஆனால் அவன் ராஜ்யபாரம் பண்ணின 2வது வருஷமே வீழ்ச்சி ஆரம்பிச்சிருச்சு. 1 சாமுவேல் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம், சவுல் 1-2 வசனம். சவுல் ராஜ்யபாரம் பண்ணி ஒரு வருஷம் ஆயிற்று. அவன் இஸ்ரவேலை 2ஆம் வருஷம் அரசாண்ட போது நடக்கிற சம்பவம். 14வது வசனம், உம்முடைய ராஜ்யம் நிலை நிற்காது. கர்த்தர் தம்முடைய இருதயத்துக்கு ஏற்ற ஒரு மனுஷனை தேடி அவனை கர்த்தர் தம்முடைய ஜனங்கள் மேல் தலைவனாய் இருக்க கட்டளையிட்டார். கர்த்தர் உமக்கு விதித்த கட்டளையை நீர் கை கொள்ளவில்லையே என்று சொன்னார். 2வது வருஷமே ராஜ்யபாரம் போயிருச்சு. ஆனா அடுத்த 38 வருஷம் அவன் ராஜாவாக தான் இருக்கிறான். கொஞ்சம் கொஞ்சமா தேவனை விட்டு விலகி 40வது வருஷம் பட்டயத்தின் மேல விழுந்து செத்து போனான். இதுதான் ஆவிக்குரிய வாழ்க்கையினுடைய வீழ்ச்சி. 40 வருஷம் கொஞ்சம் கொஞ்சமா மகிமை போச்சு. ஒரு நாள் மொத்த பெட்டியும் வெளியே போயிருச்சு. இன்னைக்கு நம்மளை விட்டு எவ்வளவு தூரத்தில் இருக்குது மகிமை, எவ்வளவு தூரத்தில் இருக்குது ஆவிக்குரிய வாழ்க்கை. சபை பரலோகத்துக்கு போகிற வழியை காட்டுகிற இடம், அவ்வளவுதான். நீங்க தான் போகணும் அங்க. எந்த ஊழியக்காரனை கையை பிடிச்சி கூட்டு போய் விட முடியாது. ஒரு சில ஊழியக்காரங்களாம் சொல்றாங்க, எங்க ஊழியத்துக்கு நீங்க கொடுத்தீங்கன்னா பரலோக ராஜ்யத்துல நாங்க கொண்டு போய் உங்களை விட்டுருவோம், உங்களுக்கு கன்ஃபார்மா இடம் வாங்கி கொடுக்குறோம். அவன் என்ன அர்த்தம் என்னன்னா, அவன் போக மாட்டான்னு அர்த்தம். பரலோக ராஜ்யத்துக்கு அப்படிலாம் யாரும் போய் இடம் வாங்கியே கொடுக்க முடியாது, அஷூரன்ஸே கொடுக்க முடியாது. இன்னைக்கு நீங்க எந்த தூரத்தில் இருக்கிறீங்க ஆவிக்குரிய டிஸ்டன்ஸ்ல? ஏன்னா இன்னைக்கு கடைசி காலத்துல ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு முக்கியத்துவத்தை விட நமக்கு சபை பேர் வந்து பெருமையாகி போச்சு. பரலோக வாசல்ல எந்த டினாமினேஷனுக்கும் வேலையே கிடையாது. உங்களுடைய பேப்டிசம் சர்டிஃபிகேட்லாம் அங்கே வேலைக்கு ஆகாது. அவங்க வேற ஒரு புக்கு வச்சிருக்காங்க, அவங்க நல்லா மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே இருக்கிற எந்த சர்டிஃபிகேட்டையும் கேட்க மாட்டாங்க. நீங்கள் தான் பரலோகத்துக்கு போகணும். நாம தான் ஆயத்தப்படணும். நாம ஆயத்தப்படுறது எவ்வளோ தூரத்தில் இருக்குன்னு பார்க்கணும். இன்னைக்கு நம்ம கர்த்தருக்கும் நமக்கு உள்ள டிஸ்டன்ஸ். ஏனோக்கு தேவனோடு கூட சஞ்சரித்து கொண்டிருந்தான். நோவா தேவனோடு கூட அப்படியே ரெண்டு பேரும் சஞ்சரித்தானா கூட இருந்தாங்களா, ஒன்னா இருந்தாங்களா, அதனால எடுத்துக்கொள்ளப்பட்டாங்க. இன்னைக்கு வசனம் சொல்லுது, தேவனுடைய பெட்டி இஸ்ரவேலை விட்டு போயிற்று. தேவன் சொல்றாரு, என் ஆலயத்தை விட்டு நான் வெளியே போயிட்டேன், ஏன்னா உள்ள அருவருப்புங்கிறாரு. இன்னைக்கு அதான் காணப்படுது.